வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கு பலத்த அடி, இளங்குமரன் எம்பி பகிரங்கம். உப்புக்கு தட்டுப்பாடு, 450 முதல் 500 ரூபாய் தொட்ட உப்பின் விலை. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூவி வெளியான அறிவிப்பு. யாழில் கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த தந்தை. சுதந்திர கட்சியின் ஆதரவின்றி ஆட்சி அமைக்க முடியாது, லசந்த அழகிய வண்ண சவால். மன்னார் மாதோட்ட ரஜமகாவிகாரையில் இடம்பெற்ற வெசாக் தின நிகழ்வு. வவுனியா மாநகர சபையில் தமிழரசுக் கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம், சிவமோகன். முள்ளிவாய்க்கால் கஞ்சிவாரம் ஆரம்பம். தமிழ் தேசிய விடுதலைக்காக இளம் சந்ததியினர் தொடர்ச்சியாக போராட்டத்தினையும் முன்னெடுக்க வேண்டும், ஸ்ரீநாத் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் போன்று உள்ளூராட்சி தேர்தலிலும் பல தடி விழுந்துள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெற்றிராத ஒரு மகத்தான வெற்றியை தேசிய மக்கள் சக்தி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெற்றுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க மீதான அலை 6 மாதங்களில் ஓய்ந்து விட்டதாக சிலர் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். தமது தோல்வியை மறைக்கவே அவர்கள் இவ்வாறான விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் உள்ளூராட்சி தேர்தலில் இவ்வளவு ஆசனங்களை பெற்றிருக்கவில்லை. தமிழ் கட்சிகள் அஞ்சும் அளவுக்கு கடந்த அரசாங்கங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கால் தடம் பதிக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி ஒன்றே தமிழ் கட்சிகளுக்கு தோல்வி பயத்தை காட்டியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அவர்கள் மனதில் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கும் என நினைக்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் முதல் தடவையாக நாம் போட்டியிட்டோம். முதல் தடவையிலேயே 20% ஆசனங்களை கைப்பற்றி தமிழ் கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளோம். தமிழ் கட்சிகள் கடந்த காலத்தை போன்று தனியொரு கட்சி ஆட்சியமைக்க முடியாமல் போக காரணம் எமது வெற்றி. எமது ஆதிக்கம் காரணமாகவே கடந்த காலத்தில் சுயநலத்துக்காக பிளவடைந்த தமிழ் கட்சிகள் இன்று ஒன்று சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2018 இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய கட்சிகள் வட்டாரத்தை வென்றது மிக அரிது. ஆனாலும் நாம் நேரடியாக பல வட்டாரங்களை வென்றுள்ளோம். காலாகாலமாக தேசியம் பேசி மக்களை ஏமாற்றியவர்களை தோற்கடித்துள்ளோம். எமது வேட்பாளர்கள் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்தவர்கள் அல்லர். அவர்கள் அரசியலுக்கு புதிதானவர்கள். ஆனால் நேர்மையானவர்கள். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்தோம். இந்த வெற்றி எமக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றி. அதே நேரம் தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் போன்று இதுவும் ஒரு பலத்த அடி. இதனை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு இறக்குமதி தாமதமானதன் காரணமாக சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவுவதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்த போதும் அது தாமதமாகியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரத்தில் குறித்த உப்பு தொகை கிடைத்த பின்னர் உப்பு தட்டுப்பாடு கட்டுப்படுத்தப்படும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சந்தையில் உப்பு 1 கிலோகிராம் உப்பு 450 முதல் 500 ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உப்பு விலை தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உப்பு விநியோகம் குறித்து வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர் திருலிங்கநாதன் ஊடாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். உப்பின் விலை கட்டுப்பாடற்ற ரீதியில் அதிகரித்துள்ள நிலையில் அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கமானது மன்னாரில் உப்பை கொள்ளளவு செய்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கும் விநியோகிக்கின்றது. 179 ரூபாவுக்கு ஒரு பாக்கெட் உப்பை பொதுமக்கள் கொள்ளளவு செய்ய முடியும் என்றும் பொதுமகன் ஒருவராக கூடியது 3 உப்பு பாக்கெட்டுகளை கொள்ளளவு செய்ய முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூவியை அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம் என தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடக்கு கிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இன்றைய காலத்திலே தற்போதைய அரசும் கடந்த கால சூழ்நிலைகளை அவதானிக்கின்ற போது போரிலே இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபியொன்றை அமைக்க திட்டமிடுகின்றார்கள். அதுவும் முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறுவ இருக்கின்ற தூபியும் வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பு இல்லாமல் போகச் செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கிறது. இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதையும் செய்ய முனைந்தாலும் நாங்கள் எங்களுடைய உணர்வுகளின் அடித்தளத்தில் இந்த இடத்திலே நிறுவுகின்ற நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலாகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம். சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம். உரத்து கூறுகின்ற ஒரு விடயமாகவே நாங்கள் இதனை பார்க்க வேண்டும். அதுக்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். யாழ்ப்பாணத்தில் தனது 6 வயது பெண் பிள்ளைக்கு உணவில் கிருமி நாசினியை கலந்து ஊட்டிய தந்தை தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் குழந்தை தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவில் உள்ள உயிரப்புலம் பகுதியில் இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. 6 வயதான பிள்ளை உணவு உட்கொண்ட பின் வாயிலிருந்து நுரை வெளியேறியது. குடும்பத்தினர் பிள்ளை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். உணவில் கிருமிநாசினி கலந்து ஊட்டியதாலேயே பிள்ளை பாதிக்கப்பட்டது தெரிய வந்தது. காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்ததும் உணவூட்டிய தந்தை வீட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். அவரை கைது செய்ய இளவாலை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி 40 சபைகளில் எம்மால் ஆட்சி அமைக்க முடியும் எனவும் சுமார் 100 சபைகளில் எமது ஆதரவின்றி எவராலும் ஆட்சி அமைக்க முடியாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களை பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் சபைகளை நிறுவுதல், கூட்டணி அமைத்தல் குறித்து அரசியல் குழு கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கட்சியின் கொள்கை ரீதியான தீர்மானத்துக்கமைய உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவர். வேட்புமனு தாக்கலின் போது இடம்பெற்ற தவறுகளை நிவர்த்தி செய்து கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். ஏனைய கட்சிகள் சபைகளை அமைப்பதற்கு எமது ஒத்துழைப்பு அத்தியாவசியமானதாகும். அத்தோடு சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனையோரின் ஒத்துழைப்புகளுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை கூட காணப்படுகிறது. இது தொடர்பிலும் நாம் அவதானம் செலுத்தியிருக்கிறோம். சில தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி மன்றங்களினூடாக மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய சேவைகள் தொடர்பிலேயே விசேட அவதானம் செலுத்தியிருக்கிறோம். மன்னார் மாதோட்ட ரஜமகா விகாரையில் நேற்றைய தினம் வெசாக் தின நிகழ்வுகள் இடம்பெற்றது. மாதோட்ட ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தலைமையில் குறித்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன.
இன்றைக்கு
சாது சாது சாது.
சாது சாது சாது.
අර මේ කරුඹුවට.
මේ
මේ වන්දේසි අර වන්දේසිය කියන්න දැන් මේක.
Check, check one, check one two.
නම මොකද බබායි? බබාගේ නම මොකද්ද?
வவுனியா மாநகர சபையில் தமிழரசு கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம் என அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை எனவும் தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
நடத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் இன ஒழிப்பு யுத்தத்தில் நமது தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக இந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தால் கொல்லப்பட்டனர் என்பது பகிரங்கமான ஒரு உண்மை. அதை யாரும் மறக்க முடியாது. விடுதலை புலிகளின் யுத்தம் மௌனிக்கப்படுவதற்கு முன்பதாக முள்ளிவாய்க்கால் நிலத்தில் செல்லுமாறு கோரியவர்களே வெளிநாட்டு அரசுகள் தான். நமது மக்களை மெல்ல மெல்ல முள்ளிவாய்க்காலை நோக்கி நகர்த்தியவர்களும் வெளிநாட்டு அரசுகள் தான். எனவே அவர்களுக்கு சகலதும் தெரியும். ஐநா சபையில் அங்கம் வகிக்கும் அரசுகள் அனைத்தும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். எமது மக்கள் இன ஒழிப்பு செய்ததை பொறுப்பு கூற வேண்டியவர்களாக அவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் நயவஞ்சகத்தனமாக தமது போராட்டத்தை வழிநடத்திய விடுதலை புலிகளை கூட நமது மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த ஒரு நிகழ்வு நடந்தது. எனவே இந்த ஸ்ரீலங்கா அரசினால் இன ஒழிப்பு நடத்தப்பட்டது என்பதைக்கான ஆதாரமாக ஒரு நினைவு தூபி ஒன்று கனடாவில் இன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஸ்ரீலங்கா தமிழர்களின் இலங்கை தமிழர்களின் நினைவளிப்பு தூபி என்ற பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிரம்டன் நகர் மேயர் செங்குசி பூங்காவில் இந்த நிகழ்ச்சியை தொடக்கி இருக்கிறார், நடத்தி முடித்திருக்கிறார்கள். எனவே இது எங்களுக்கான எமது இனத்துக்கான ஒரு முதலாவது மைல்கல் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின் கொல்லப்பட்ட தமிழர்கள் தான் அதிகம். நாம் மௌனிக்கப்பட்ட யுத்தத்தின் பின் சரணடைந்த விடுதலை புலி உறுப்பினர்கள் அனைவரும் காணாமல் செய்யப்பட்டனர், கொல்லப்பட்டனர். அதேபோல் மிஞ்சி காயப்பட்டிருந்தவர்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே பங்கரில் போட்டு மூடி கொல்லப்பட்டனர், கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டனர். தப்பி வந்த நமது மக்கள் கூட பின்னர் முகாம்களில் இருந்து காணாமல் செய்யப்பட்டனர், கொலை செய்து காணாமல் செய்யப்பட்டனர் என்பது எல்லாம் பகிரங்கமான உண்மைகள். இதற்கு சாட்சிகள் ஒரு தொகை ஏராளம். ஆனால் இந்தளவும் நடந்த இந்த இனவழிப்பை எமது தமிழர்களில் இருந்து கொண்டே இல்லை, இனவழிப்பு நடக்கவில்லை, அது ஒரு போர்க்குற்றம்தான் என்ற பாணியில் அதை ஐநா சபைக்கான எடுத்து சென்று மாற்று கதைகளை சொல்லியிருந்தார்கள். இன்று வரை நான் அதை பொறுமையாக இருந்து இன்று சொல்வதற்கான காரணம், ஒரு கனடிய அரசு சொல்கிறது இனவழிப்பு நடந்தது, இதை ஏற்றுக்கொள்ளவில்லையாக இருந்தால் கனடாவில் இருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வெளியேறலாம் என்று சொல்லி. எனவே நானும் சொல்கின்றேன், தமிழரசு கட்சியிலும் தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் இனவழிப்பு நடக்கவில்லை என்று கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இனவழிப்பு நடக்கவே இல்லை என்று ஒரு கூட்டாக ஒரு இனம் இன்னும் ஒரு எதிர்த்தரப்பு இனத்தின் இராணுவத்தால் கூட்டாக கொலை செய்யப்பட்டால் அது இனவழிப்பு என்பதுதான் வரலாற்றில் வந்த உண்மைகள். ரோஹிங்கோ அகதிகள் நான் நினைக்கின்றேன் 500 பேர் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய பின் அது இனவழிப்பு என்று சொல்லப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் எங்களுக்கு 40,000த்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். கேட்பதற்கு நாதியேற்றி போனதுக்கு காரணம் எங்களுடன் இனத்தில் இருந்த கோடரி காம்புகள், எங்களது மரத்திலிருந்து கோடரி காம்புகளாக வெட்டி போடப்பட்டவர்கள் எங்களையே தரித்து விழுத்திய வரலாறுகள் தான் உண்மை. மீண்டும் சொல்கின்றேன், தமிழரசு கட்சியில் இருந்து இந்த இனவழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் உடனடியாக கட்சியின் நிர்வாக பொறுப்புகளிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். தமிழரசு கட்சி மட்டும்தான் நமது ஈழ விடுதலை போராட்டத்தையும் இந்த விடயங்களையும் வரலாற்றில் கடத்த வேண்டியவர்கள். இனவழிப்பு என்பது உறுதிப்படுத்தப்படுவது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது உறுதிப்படுத்தப்பட்டால் எங்களது இனம் சுயநிர்ணயத்துடன் வாழ்வதற்கான அந்தஸ்துகள் எங்களுக்கு கிடைக்கும். எனவே நாங்கள் மேற்கொண்டு இந்த கனடாவில் நடந்த நிகழ்வை போல் ஒவ்வொரு தமிழர்களும் சர்வதேசம் எங்கும் வாழும் தமிழர்களும் ஒவ்வொரு நாட்டிலும் அதற்கான நினைவு தூய்களை அமைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கின்றது. எங்களுடன் இருக்கும் கோடரி காம்புகள் முதல் தூக்கி எறியப்பட வேண்டும். இன ஒழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் அனைவரும் அதற்கான இன்று தலை குனிந்து வெளியேற வேண்டாம். ஒரே அடியாக எமது நான் சொல்கிறேன், கனடாவில் இருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கனடாவை விட்டு வெளியேறலாம் என்றால் தமிழர் தேசம் எங்கும் இந்த இன ஒழிப்பை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய வேண்டாம். நீங்களும் வெளியேறிக் கொள்ளுங்கள். அரசியல் தானாக எங்களுக்கு பிறக்கும். இதை வழி நடத்துவதற்கான புது புது பிறவிகள் மீண்டெழுவார்கள். எனவே இது என்னுடைய காட்டமான வேண்டுகோள். யாராவது தமிழரசு கட்சியில் இருந்தால் அவர்கள் வெளியேறிவிட வேண்டும். எங்களை வெளியேற்றிவிட்டு நீங்கள் உள்ளே குளிர் காய்வதற்கு நாங்கள் விடப்போவதும் இல்லை. அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு தரப்பட போவதும் இல்லை.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து எதிர்வரும் மே 18ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்க யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்துள்ளது.
கஞ்சி காய்ச்சி போயிடும்.
ஆல்ரெடியில் காய்ச்சி போட்டு, ஆல்ரெடியில் காய்ச்சி போட்டு இதில் கொடுத்துட்டு அப்படி அங்கே.
எங்க? கெட்டதெல்லாம் அப்படி.
இங்கே.
முள்ளிவாய்.
தமிழ் மக்களுக்கான அடிப்படையான அரசியல் உரிமைகள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அரசியல் கைதிகள் தாயக நிலம் விடுவிக்கப்படும் வரை இந்த நாடு முன்னேற்றகரமான பாதைக்கு செல்ல முடியாது என சிங்கள அரசும் சிங்கள தேசிய இனமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்தார்.
நினைவை முன்னிட்டு பொங்குதமிழ் பேரவையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஒரு துக்க தின அனுஷ்டிப்பு வாரத்திலே இன்று சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே இந்த நிகழ்வை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக இந்த நிகழ்வானது எங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டார்களோ அந்த பிரதேசங்களிலே இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக இந்த சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே மிக பாரிய படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறு இருக்கின்றது. வடகிழக்கெங்கும் இவ்வாறான பல படுகொலைகளை ஒரு இன அழிப்பு நோக்கத்துடன் அல்லது எங்களுடைய விடுதலையை நசிக்குவ ஒரு திட்டமிட்ட செயற்பாடாக பல பிரதேசங்களிலே நடந்திருந்தது. அந்த சத்துருக்கொண்டான் படுகொலை கூட தமிழ் அப்பாவி தமிழ் மக்கள் எந்த விதமான விசாரணைகளும் இன்றி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கொலைகளுக்கான விசாரணைகள் அல்லது அந்த நீதிக்கான செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அது கூட முடக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த அரசு பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமான விடயத்தினை கையில் எடுத்து அது சம்பந்தமான விசாரணையை மீள கொண்டு வருகின்ற அதே வேளை தமிழ் பிரதேசம் எங்கும் குறிப்பாக வடகிழக்கிலே கடந்த போராட்ட காலத்திலே பல இவ்வாறான படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள் சாட்சியங்களாகவும் ஆவணங்களாகவும் இருக்கின்ற பொழுதும் அது சம்பந்தமான எந்த விதமான முன்னகர்த்தல்களும் முனைப்புகளும் காட்டப்படாமல் தற்போதும் கூட எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தை ஒரு உதாசீனப்படுத்துகின்ற, அலட்சியப்படுத்துகின்ற, அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை செவிமடுக்காத போக்கு தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கான ஒரு உறுதிப்பாடற்ற முறையிலே மற்றும் அவர்களுக்கான நியாயமான உரிமைகள், அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கைக்கான உறுதிப்பாடுகள் எந்த விடயங்களும் உறுதிப்படாத விதமாகவே சிங்கள பௌத்த தேசிய அரசுகள் நடந்து கொள்கின்றன. அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு யுத்தம் இறுதி கட்டத்திலே மக்கள், பொதுமக்கள் கொத்து கொத்தாக இலட்சக்கணக்கில் கொல்லப்பட்ட இந்த நிகழ்வானது எங்களுடைய இனத்தை இந்த நாட்டிலே இல்லாமல் செய்வதற்கும் வடகிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய இன பரம்பலை குறைத்து நாங்கள் ஒரு நிற்கதியற்ற நிலையிலே வாழ வேண்டும், கையேந்துகின்ற நிலையிலே வாழ வேண்டும், போராடுகின்ற நிலைமையிலே தங்கள் தமிழ் மக்கள் தங்களுக்கான உரிமைகளை என்றும் கேட்கக்கூடாது என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட திட்டமிட்ட வகையிலே நடந்தேறியது. அதற்கான நியாயம் கூட இன்று எந்த விதமான வகையிலும் முன்னெடுக்கப்படவில்லை. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு 16 வருடங்களாக அதற்கான முனைப்புகளை தமிழ் தேசிய சக்திகள், தமிழ் இனத்தின்பால் பற்றுக்கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கின்ற பொழுதும் அதற்கான எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அங்கீகாரமும் இந்த நாட்டிலே வழங்கப்பட்டிருக்கவில்லை. இந்த இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நியாயமாக நிம்மதியாக வாழலாம் என்ற நம்பிக்கையை இல்லாதொழிக்கின்றது. இன்று இந்த பொருளாதார நெருக்கடிக்கு கூட மிக முக்கியமாக தமிழ் மக்கள் ஒரு இரண்டாம் தரப்பாக ஒடுக்கப்படுற நிலைமையே காரணமாக இருந்திருக்கின்றது. அவற்றை சிங்கள தேசிய இனம் புரிந்து கொள்ளாத வகையிலே இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமான நாடாக முன்னேறுவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. தமிழ் மக்களுக்கு அடிப்படையான அரசியல் உரிமைகள் காணாமல் ஆக்கப்பட்டோர், அரசியல் கைதிகள், எங்களுடைய தாயக நிலம் விடுவிக்கப்படுகின்ற வரை இந்த நாடு முன்னேற்றகரமான பாதையில் செல்ல முடியாது என்ற விடயத்தை சிங்கள அரசு, சிங்கள தேசிய இனமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு இனத்தின் விடுதலையானது, ஒரு இனத்தின் இருப்பானது மிக காத்திரமான முறையிலே அந்த அரசினால் பாதுகாக்கப்படவிட்டால் அந்த மக்கள் உண்மையிலே வந்து அந்த நாட்டிலே நம்பிக்கையற்ற சூழ்நிலையை வாழ்வதற்குரிய ஒரு நிலை ஏற்படும். அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்த இன அழிப்புக்கு, குறிப்பாக தமிழ் மக்கள் இன ரீதியாக கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதற்கான நீதி நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நிகழ்வை நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்ல வேண்டும். எமது மக்கள் இவ்வாறான எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே அரங்கேறியது என்றும் நாம் எமது தமிழ் தேசியத்துக்கான தொடர்ச்சியான போராட்டத்தினையும் தமிழ் தேசிய விடுதலைக்கான நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று இளம் சந்ததியினருக்கு இந்த செய்தி சொல்லப்பட வேண்டும் என்பதுடன் இறந்து போன மக்களுக்கு எமது இதயபூர்வமான அஞ்சலிகளையும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளோடு தங்களுடைய இனம் சார்ந்த விடயங்களுக்காக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி இந்த முழு சர்வதேச உலகுக்கும் மிக ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய காலங்காலமாக இந்த நிகழ்வை நாங்கள்
வாரம் அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்தில் தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க?
இல்லை, நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க இந்த வீடியோ? எடுக்க சொல்லி உங்களுக்கு மேலர் மட்டத்தில் எதுவும் சொல்லி இருக்குதா உங்களுக்கு?
இந்த இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க? நீங்க யார்கிட்ட கொண்டே கொடுக்க போறீங்க?
இப்போ நாங்கள் கேட்குறோம் என்னென்னா, நீதிகளை போய் ஆவணப்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு தடவை ஆவணப்படுத்தும் போது படம் எடுக்கும் போது ஒரு நாகரிகம் இருக்கணும் இல்லையா?
இன்னும் இன்னும் எங்களை தேடுறீங்க.
வேற அனுமதி ஒன்று நீங்க எடுக்கத்தானே வேணும். இப்ப இதுல இருக்கிறாங்க, இப்ப ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க, அவங்க கேட்கிறாங்க.
அவங்களாம் ஊடகவியலாளர், நான் நினைச்சேன் ஊடகவியலாளர்.
மற்றது இன்னொன்று, தமிழ் மக்கள் தங்களை சுதந்திரமான இறந்து போன உறவுகளுக்கான ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்குரிய நிகழ்வை ஏன் படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்த முனைகிறீர்கள் வந்து?
என்ன நீங்க எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாம இறந்து போன மாவீரர்களுக்கு கூட உங்களோட இதை அனுட்டிக்கண்டு ஏன் இந்த உங்களோட திணைக்களத்தால அரசியலோட செயற்பாடை கூட நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி நடந்து கொள்வீர்கள் வந்து இல்லை உங்களுக்கு அப்படி அழுத்தங்கள் இருக்குது அடுத்த?
மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கு பலத்த அடி, இளங்குமரன் எம்பி பகிரங்கம். உப்புக்கு தட்டுப்பாடு, 450 முதல் 500 ரூபாய் தொட்ட உப்பின் விலை. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூவி வெளியான அறிவிப்பு. யாழில் கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த தந்தை. சுதந்திர கட்சியின் ஆதரவின்றி ஆட்சி அமைக்க முடியாது, லசந்த அழகியவண்ண சவால். மன்னார் மாதோட்ட ரஜமகா விகாரையில் இடம்பெற்ற வெசாக் தின நிகழ்வு. வவுனியா மாநகர சபையில் தமிழரசுக் கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம், சிவமோகன். முள்ளிவாய்க்கால் கஞ்சிவாரம் ஆரம்பம். தமிழ் தேசிய விடுதலைக்காக இளம் சந்ததியினர் தொடர்ச்சியாக போராட்டத்தினையும் முன்னெடுக்க வேண்டும், ஸ்ரீநாத் தெரிவிப்பு. இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.